வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தோட விலை வந்து ஒரு கடுமையான சரிவில் காணப்படுது. இந்த கடுமையான சூப்பர் சரிவு தொடருமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விக்கு விடையை தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 184 ரூபாய் 10 பைசாவும், 8 கிராம் 1672 ரூபாய் 80 பைசாவாக காணப்படுறதில்ல. 10 கிராமோட விலை 1841 ரூபாய் காணப்படுது. இந்த வாரத்தில் மட்டும் கிராமுக்கு 19 ரூபாய் 10 பைசாவும், அதே போல் சவரனுக்கு 19,100 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,320ஆம், சவரன் 98,960ஆ காணப்படுறதில்ல. 10 கிராம் 1,23,700 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 376 ரூபாயும், சவரனுக்கு 752 ரூபாய் கடந்த இரண்டே நாட்களில் சரிஞ்சு காணப்படுற விலை. 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,339ஆம், 8 கிராம் 90,712ஆம், 10 கிராம் 1,13,390 ரூபாய் காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் வேணா கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. பார்த்தீங்கன்னா தொடர் சரிவின் மூலமாக அரை பவுனோட விலை 344ம், சவரன் விலை 688 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை. இது மேற்கொண்டு தொடர்ந்து சரியுமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விக்கான விடை பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக அதிகமாக காணப்படுது.